ஏன் என்னாச்சு மீன் அடக்க ஒடக்கமாக பொட்டை பிள்ளையா உக்காந்துருக்குற? என்ன இங்கேயே பார்வை? ஆ, நானும் அடக்க ஒடக்கமாக இருந்து பார்க்குறேன் கொடுப்பீங்கன்ட்டு படுத்துக்கிட்டேன். கொடுங்க சீக்கிரமாக. அங்கே ஒருத்தி ரொம்ப அடக்க ஒடக்கமாக இருக்கிறா. உள்ளேயும் வர முடியாத, வெளியும் போக முடியாத. இன்னும் எதுக்கு அடக்க ஒடக்கமாக இருக்கான்னு தெரியல. இங்கே பாருங்கள், இதுக்கு தான் ஸ்வீட் கேக்கு. உங்களுக்கு ஸ்வீட் கேக்கு, அவங்களுக்கு ஸ்வீட் போண்டா. ஸ்வீட்டாகவும் இருக்காது, உப்பாகவும் இருக்காது, சும்மா லைட்டாக. இதுக்காக தான் வெயிட்டிங். அங்கே பாருங்கள், எவ்வளோ அழகு பாருங்கள். அழகு செல்லம் எப்படி உக்காந்துருக்கா பாருங்கள். தங்கம் வேணுமா உங்களுக்கு? கேட்ச் பவர் பிடிக்கிறீங்களா? சூடு சாமி, சூடு ஆட்டம்.